வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் வகுப்பு முடித்து 11ஆம் வகுப்பு போகக்கூடிய மாணவர்களுக்கான தமிழ் பாடத்தில் இருக்கக்கூடிய இயல் 1, அதாவது 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இயல் 1 இருக்கக்கூடிய உரைநடை பகுதி பேச்சு மொழியும் கவிதை மொழியும். இந்த பாடத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சேனலுக்கு கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து இந்த 11ஆம் வகுப்பு மாணவர்கள் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சென்ற ஆண்டு வரை படித்த 10ஆம் வகுப்பு பாடம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா பழைய பாடத்திட்டம், அதில் வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டு கொஸ்டினை வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணுறதுக்கும் கிட்டத்தட்ட 15 பொதுத் தேர்வு வினாத்தாள்களை வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் 11ஆம் வகுப்பு பாடம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா சென்ற ஆண்டு தான் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்றனால ஒரே ஒரு பொதுத் தேர்வு வினாக்கள் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதிலிருந்து தான் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. அதனால் முழு பாடத்திட்டத்தையும் படிக்க வேண்டிய முக்கியமான கட்டத்தில் இருக்கிறீங்க. ஒவ்வொரு பாடமும், எந்த தமிழ் மட்டும் கிடையாது, எந்த பாடமாக இருந்தாலும் அதற்கு முன்னால் வந்து கற்றல் நோக்கங்கள் அப்படிங்கிற ஒரு பகுதியும் கீழே நுழையும் முன் அப்படிங்கிறதும் அந்த யூனிட், அந்த பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த நுழையும் முன் கொடுத்துருக்கதை நம்ம உதாசீனப்படுத்த முடியாது. ஏன்னா அதுதான் அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய எந்த கருத்து சொல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நமக்கு மையப்படுத்தக்கூடிய முக்கியமான பகுதி. இந்த பேச்சு மொழியும் கவிதை மொழியும் அப்படிங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கலைகளின் உச்சம் கவிதை என்பர். அக்கவிதையினை இயன்றவரை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்றும் அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை என்றும் கூறினார் மகாகவி பாரதி. இந்த வார்த்தையிலேருந்தே நம்ம கொடுத்துருக்கோம், பேச்சு மொழியில் கவிதை அமைதல், அந்த கவிதை அமைக்கும் முறையினை பின்பற்றக்கூடியவர்கள் மூன்று விதமானவர்கள். அந்த மூன்று விதமானவர்களுக்கு மூன்று எடுத்துக்காட்டுகள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முழு கருத்து. இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம். என்னை விளக்கிய மொழி. எனக்கு மொழி என்பது அதிகமாக, நமக்கு மொழிங்கிறது அதிகமாகிறதுக்கு முன்னாலேயே நமக்கு எந்த ஒரு விலங்குகள் கிடையாது, பறவைகள் கிடையாது, வானம் கிடையாது, சூரியனும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதை உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதன் பிறந்து நாகரிகம்ங்கிறது வளர்ந்ததுக்கு பிறகும் கூட எந்த மனிதனுடைய அந்த மொழி என்பது உருவாகலை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, வெறும் சைகை மூலமாகவும் ஓசைகள் மூலமாகவும் தான் தன்னுடைய கருத்துக்களை வந்து பரிமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் தான் இந்த உலகம் என்பதும் நான் என்பதும் பிறந்தது அப்படிங்கிறத எர்னஸ்ட் காசிரர் அப்படிங்கிறவர் சொல்லியிருப்பார். இது 2 மார்க் கொஸ்டினில் மிக முக்கியமான கொஸ்டின் இயல் 1ல். மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தோம்னா எர்னஸ்ட் காசிரர் அவர்கள். அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மொழி என்ற ஒன்று என்னுள் தோன்றியவுடன் தான் இந்த உலகம்ங்கிறதே பிறந்திருக்கு. இந்த உலகத்திற்கு உலகம் என்று பெயர் வைத்ததே அந்த மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் தான். நான் என்பதற்கு நான் என்று பெயர் வைத்ததும் இந்த மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் தான். இதுதான் இந்த பாடத்தினுடைய அறிமுகம், என்னை விளக்கிய மொழி. இரண்டாவது தலைப்பு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாளினும் வலிமை.
இந்த வாளினும் வலிமையானது மொழின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கண்ணில் பட்ட அந்த மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் நம்ம கண்ணில் பட்ட பொருள்கள் எல்லாத்துக்குமே விதவிதமான பெயர்களை சூட்ட ஆரம்பித்தோம். கண்ணில் பார்க்கக்கூடிய பொருள்களுக்கு தான் ஒரு பெயரை வைக்க ஆரம்பித்தாங்க. அதை பின்னாளில் இடுகுறி பெயர், காரண பெயர்னு பிரித்தாங்க. இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா காரணம் கருதி இடப்பட்ட பெயர் வந்து காரண பெயர்னு சொன்னோம். காரணம் இல்லாமல் பெறப்பட்ட பெயர்களை வந்து இடுகுறி பெயர்னு சொன்னோம். அப்போ அந்த மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் தான் அந்த பொருள்களின் மீது நமக்குண்டான அந்த அதிகாரம்ங்கிறது தோன்ற ஆரம்பித்தது. அதனால் அதான் சொல்லுவாங்க வாளினும் வலிமை. அடுத்து மூன்றாவது தலைப்பு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா நேரடி மொழி. அந்த நேரடி மொழிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்து மொழி, பேச்சு மொழி. எழுத்து மொழி, பேச்சு மொழி. எழுத்து மொழி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எழுத்து மொழி என்பது இப்போ ஒரு கவிதை எழுத்து மொழியில் எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதை வாசிக்கக்கூடியவருக்கு மட்டுமே அதை அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் நேரடி மொழி என்று சொல்லக்கூடிய பேச்சு மொழி அப்படி கிடையாது. அந்த கவிதையை எழுதியவரே அந்த கவிதையை வாசித்து தன்னுடைய சொந்த குரலில் தன்னுடைய மொழியை பயன்படுத்தி அந்த கவிதையினை அவர் படிக்கும்போது அந்த கவிதையில் இருக்கக்கூடிய முழு கருத்துக்களை வந்து உணர்ச்சி பூர்வமாக வந்து அதை கேட்கக்கூடிய வாசகர்களுக்கு அவரால் உணர்த்த முடியும். அதைத்தான் யார் சொல்லியிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, பேச்சு மொழியை காட்டு எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழி வலிமை வாய்ந்தது. காரணம் கூறு அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எழுத்து மொழி அப்படி என்று எழுதுவதை மட்டும்தான் மனிதனின் கை செய்கிறது. எழுதுறதை மட்டும்தான் நம்மளோட கை செய்து முகத்தில் இருக்கும் வாய் உடம்பில் இருக்கும் கையை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டை தெரிவிப்பதாக அமைந்துள்ளது. எனவே பேச்சு மொழியை காட்டிலும் அதிக உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கதாக பேச்சு மொழி உள்ளது. அதாவது எழுத்து மொழியை விட பேச்சு மொழி வந்து உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கதாக உள்ளது அப்படிங்கிறது. இது வந்து புக் பேக் கொஸ்டின், முதல் 2 மார்க் கொஸ்டின். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மொழி திரவநிலை, திரவநிலை, இது ரெண்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அந்த மொழி என்ற ஒன்றை பற்றி ஆற்றுவார் ரவிவர்மா அவர்களுடைய கூற்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மொழி, அந்த மொழிதான் ஒரு கவிஞரைகளை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்கிறார் மலையாள கவி ஆற்றுவார் ரவிவர்மா. இப்போ பேச்சு மொழி பற்றியும் சொல்லியிருக்காங்க, கவிதை மொழி பற்றியும் சொல்லியிருக்காங்க. இந்த கவிதை மொழி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கவிதையினையேவும் வெளிப்படுத்தக்கூடிய விதம் அப்படிங்கிறத வந்து மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. அந்த மூன்று விதத்திற்கும் மூன்று எடுத்துக்காட்டுகள், மூன்று கவிஞர்களுடைய வந்து எடுத்துக்காட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வால்ட் விட்மன் அப்படிங்கிற அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஒரு இதழாளர். அவருடைய இதழாளர் மட்டும் கிடையாது, கவிஞர், இதழாளர், கட்டுரை ஆசிரியர், புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். இவருடைய புல்லின் இதழ்கள் அப்படிங்கிற நூல் வந்து உலக புகழ் பெற்றது. இவள் வந்து முதல் வகையினர். இரண்டாவது வகையினர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கவிஞர் மல்லார்மே. அந்த கவிஞர் மல்லார்மே யாருன்னு பார்த்தோம்னா ஸ்டாப் மல்லார்மே பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர், ஆங்கில ஆசிரியராக பணியாற்றியவர். இவரை புரிந்து கொள்வதன் மூலமே குறியீட்டு கவிதையை புரிந்து கொள்ள முடியும். இவருடைய கவிதை நடையினை புரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம வந்து குறியீட்டு கவிதை அப்படிங்கிற இரண்டாவது கவிதை வகையை வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். மூன்றாவது வகையினர் யாருன்னு பார்த்தோம்னா பாப்லோ நெருடா. தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிலி நாட்டில் பிறந்தவர், லத்தீன் அமெரிக்காவின் மிகச்சிறந்த கவிஞர். தன்னுடைய கவிதைகளுக்காகவே 1971ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வந்து வாங்கியிருக்காரு. இவர் வந்து மூன்றாவது வகையினர். இந்த மூன்று பேரோட கவிதை நடையை புரிந்து கொள்வதன் மூலமாக இந்த இயல் 1 வந்து நமக்கு பேச்சு மொழியும் கவிதை மொழியும் அப்படிங்கிறத வந்து புரிய வச்சிருக்காங்க. இதை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கவிஞர் இந்திரன் அவர்களால் சிறந்த ராஜேந்திரன் எனும் இயற்பெயர் கொண்ட இந்திரன் அவர்கள் எழுதிய பகுதி. சிறந்த கலை விமர்சகரான அவர் வந்து அந்த பேச்சு மொழியும் கவிதை மொழிக்கும் உண்டான தொடர்பை வந்து இந்த முதல் பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இதில் மூன்று கேள்வி சொல்லியிருக்கேன். அந்த மூணு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இருக்கக்கூடியது மொழி பற்றி எர்னஸ்ட் காசிரர் அவர்களுடைய கூற்று. மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் தான் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிறந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன என்று கூறினார் எர்னஸ்ட் காசிரர் அவர்கள். இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேச்சு மொழியை காட்டிலும் எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழி உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்னு கேட்குறாங்க. எழுத்து மொழி அப்படி என்று எழுதுவதை மட்டும்தான் மனிதனின் கை செய்கிறது, முகத்தில் இருக்கும் வாய் உடம்பில் இருக்கும் கையை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டை தெரிவிப்பதாக அமைந்துள்ளது. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மொழி பற்றி ஆற்றுவார் ரவிவர்மா அவர்களுடைய கூற்று. ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்கிறார் மலையாள கவி ஆற்றுவார் ரவிவர்மா. நாலாவது ஒன்வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மூன்று பாக்ஸ் வாட்சன் இல்லையா, வால்ட் விட்மன் அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்தவர், பாப்லோ நெருடா பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர், மூன்றாவது வகையினர் மல்லார்மே அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர், பாப்லோ நெருடா வந்து தென் அமெரிக்கா சிலி நாட்டைச் சேர்ந்தவர். அதே இயல் ஒன்றிலேயே இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா கவிதை பேழை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயல் பகுதி யுகத்தின் பாடல். இதில் இருக்கக்கூடிய மனப்பாட பகுதியை மட்டும் நம்ம பார்க்கலாம். இதில் கடைசியில் இருக்கக்கூடிய அந்த 6 வரிகள் மட்டும்தான் மனப்பாட பாடல். எண்ணம் ஏடு தொடக்கி வைத்து எண்ணம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. மொட்டையாக அந்த மனப்பாட பாடலை படித்தோம்னா கண்டிப்பாக அந்த பாடலோட அடிகள் வந்து புரியாது. நான் மேலேருந்து வாசிக்கிறேன். எண்ணம்மை ஒற்றி எடுத்த நெற்றி மண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும். காற்றிலேறி கனைகடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து செல் எனச் செல்லுமோர் பாடலை, கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும். ஏடு தொடக்கி வைத்து எண்ணம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை அப்படின்னு சொல்லக்கூடிய வில்வரத்தினம் அவர்களுடைய தமிழ் மொழியின் சிறப்பை குறிப்பிடக்கூடிய ஒரு பாடல்.
இதில் 2 மார்க் கொஸ்டின் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புக் பேக் கொஸ்டினாகவும் இருக்கக்கூடியது. எவற்றையெல்லாம் தமிழ் மொழி கடந்து சென்றதாக வில்வரத்தினம் அவர்கள் குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த முதல்ல ஒரு ப்ளூ கலரில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது கனைகடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து செல் என செல்லுமோர் பாடலை பாடத்தான் வேண்டும் அப்படிங்கிறது. அந்த மூணையும் கடந்து சென்றது. தமிழ் மொழி எவற்றையெல்லாம் கடந்து சென்றதுன்னு கேட்டாங்கன்னா கனைகடல் நெருப்பாறு மலை முகடுகளை கடந்து சென்றது அப்படின்னு போட்டு எழுதணும். இதை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கவிஞர் சு வில்வரத்னம் அவர்கள். அவருடைய பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடுதீவு அப்படிங்கிற தீவில் வந்து 2000 பிறந்தவர். உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படிங்கிற தலைப்பில் வந்து 2001 தொகுக்கப்பட்டுள்ளது அவருடைய கவிதை தொகுப்பு எல்லாமே. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான 2 மார்க் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டாவது பாக்ஸில் கொடுத்துருக்காங்க இல்லையா, ரசூல் கம்சதோவ் மொழி பற்றி ரசூல் கம்சதோவ் அவர்களுடைய கூற்றுன்னு கேட்டாங்கன்னா, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறினார் ரசூல் கம்சதோவ் அவர்கள் அப்படிங்கிற இந்த 2 மார்க் கொஸ்டின் வந்து மிக முக்கியமானது. இரண்டாவது 2 மார்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது தமிழ் எவற்றையெல்லாம் கடந்து சென்றதாக வில்வரத்தினம் அவர்கள் குறிப்பிடுகிறார்னு பார்த்தோம்னா கனைகடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து சென்றது தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த 2 2 மார்க் முக்கியமானது. அடுத்த பகுதி அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அனைத்து பாடங்கள்லையுமே அனைத்து உரைநடை, செயல், துணைப்பாடம் எல்லாமே அடுத்த வீடியோவை போடலான்னு இருக்கேன். அதனால் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா சேனலுக்கு கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பாடத்தை வந்து நடத்தி முடிச்சோன்னே கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய 1 word question, 2 mark question, 4 mark question வந்து நீங்கள் நோட்ஸை பார்த்து படிக்கிறதுங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனால் இன்டீரியர் கொஸ்டின், அதாவது புக்குக்குள்ளேருந்து எடுக்கக்கூடிய கொஸ்டின் எல்லாமே புக் பேக் மட்டும் இல்லாமல் உள்ளேருந்து எடுக்கக்கூடிய எப்படியெல்லாம் இது வரைக்கும் கேட்கப்பட்டது, இனிமேல் எப்படியெல்லாம் நமக்கு கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி இதுலேயே சேனல்லையே வெளியிடலான் இருக்கேன். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.